1984ல போபால், இந்த வார்த்தை நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? போபால் விஷவாயு கசிவு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அந்த சம்பவம் முழுசா உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருக்கா? 1984 டிசம்பர் 3ஆம் தேதி நடந்தது. அந்த கார்பைடு கம்பெனியிலிருந்து விஷவாயு கசியுது, மக்கள்லாம் செத்து செத்து உழுகுறாங்க. அப்ப அந்த ஊர்ல இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் திடீர்னு ஒரு மாதிரி ஸ்மெல் வருதேன்னு வெளியில வந்து பார்க்குறாரு. நாயெல்லாம் சுருண்டு சுருண்டு விழுது, பிச்சைக்காரங்களாம் எந்திரிச்சு அப்படியே ஓடுறாங்க, அப்படியே மூக்குல ரத்தம் வந்து விழுறாங்க. இவருக்கு புரிஞ்சு போச்சு ஏதோ பிரச்சனைன்ட்டு உடனே உள்ள போய் கதவெல்லாம் அடைச்சிட்டு சிக்னல் கொடுக்குற கருவியை வச்சு எல்லா ரயிலுக்கும் தகவல் சொல்றார். ஏன்னா லக்னோல இருந்து மும்பை போற ட்ரெயின் அந்த வழியாக தான் வரும். எல்லா ட்ரெயினுக்கும் சிக்னல் கொடுக்குறாரு, இந்த பக்கம் வராதீங்க, வர்ற ட்ரெயினை நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சிக்னல் கொடுக்குறாரு. ஒரு ட்ரெயின் கிளம்பி வந்துருச்சு. அந்த டிரைவரை காண்டாக்ட் பண்றாரு, எல்லா கதவையும் லாக் பண்ணுங்க, ஜன்னலை லாக் பண்ணுங்க, இந்த ஸ்டேஷன்ல நிக்காதீங்க, போய்கிட்டே இருங்க போயிட்டு இருங்கன்னு விடிய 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 தகவல் சொல்லுகிறார். விடிஞ்ச பிறகு அவர் இருக்கிற அறையை திறந்து பார்த்தால் மூக்கிலும் காதிலும் ரத்தம் வந்தபடி அந்த கருவியை இயக்கியபடியே அவர் செத்து போயிருக்கிறார். அவர் பேர் துருவே. இவர் பேர் யாருக்காவது தெரியுமா? ஆனால் ஹிட்லர் பேர் எல்லோருக்குமே தெரிகிறது. ஆட்டோ சங்கர் பெயரை இன்னும் நம்மால் மறக்க முடியவில்லை. இவன் தான் என் 100வது நாள் படம் பார்த்து கொலை பண்ணியிருக்கான் அப்போ வச்சிருக்கிறோம்ல. அப்ப கெட்டவர்கள் நம் இதயத்தில் ஆழமாக பதிந்து விடுகிறார்கள், நல்லவர்களை நாம் மறந்து விடுகிறோம் என்றால் இது எப்படிப்பட்ட கால நிலையில் நாம் இருக்கிறோங்கிறத யோசிக்கணும். ஒரு வாட்ஸ்